உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் அற்புத பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கும்ன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பெயர்ச்சி பெற்று எட்டாம் வீட்டிற்கு போய் மீண்டும் இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியில் வக்கர நிலையோடு அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறார். அப்போது குரு பார்வை கோடி நன்மைகள் தரும்னு சொல்லுவோம். பட் இந்த குரு பகவான் வக்கர நிலையில் இருக்காரே, என்ன நடக்க போகுது ஒன்று. அதே சமயம் இங்கே மற்ற நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனியினால நிறைய இன்னல்கள், மன உளைச்சலை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன எஃபர்ட் போட்டாலும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, ஒன்றுமே புரியல. உங்களோட குறைஞ்ச எஃபர்ட் போடுறாங்க, அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அடையிறாங்க. நீங்கள் ஐடியா கொடுத்தா ஒர்க் அவுட் ஆகுது, அதே ஐடியா எடுத்து நீங்கள் செஞ்சால் ட்ராப் ஆகுது. ஏன் இப்படி இருக்குது? இந்த கேள்விகள் நிறைய. பட் அதற்கு பதில் எந்த விதத்தில் ஏற்றுக்கிறது? ஏன்னா நம்ம கரெக்டாக தான் செய்கிறோம், பர்ஃபெக்டாக தான் மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம். பட் பிரச்சனைகள் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் எனக்கு சந்தோஷம் கிடைக்கலான்னு பரவாயில்ல, பிரச்சனைகள் என்னை சுற்றி வராமல் இருந்தால் போதும்னா உங்கள் சுற்றி உங்களை சார்ந்தவங்களும் உங்களை காயப்படுத்த தயாராக இருக்காங்க, உங்களை அவமானப்படுத்த தயாராக இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ உண்மையாக இருக்கிறீங்க, அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்கிறீங்க. ஆனால் கடைசியில் ஜஸ்ட் ஒரு ஊறுகாவாக உங்களை யூஸ் பண்ணுற அளவுக்கு, தேவைக்கு மட்டும் எடுத்து உபயோகிக்கிற அளவுக்கு தான் மற்றவர்களுடைய செயல் இருக்குது. இதை பார்க்கும் பொழுது எதை நம்புறது, எதை நம்பக்கூடாது, ஒன்றுமே புரியலையே அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்கள் எப்பவுமே எதில் இறங்கினாலும் தன்னையும் தன் உழைப்பையும் நம்பி மற்றவர்களோட நட்பு வச்சு எந்த தொழிலையும் செய்வீங்க. அப்படி செய்த தொழில் ரீதியில் உங்களோட இருந்தவங்க பலன் அடைஞ்சாங்க. பலன் எப்படி அடைஞ்சாங்க? உங்களை சுயநலத்துக்கு பயன்படுத்தி பலன் அடைஞ்சாங்க. கடைசி வரைக்கும் லாப கணக்கு பார்க்காம நஷ்ட கணக்கையே காட்டி கடைசியில் நீங்கள் இத்தனை நாளாக இருந்ததுனால பாதிப்பை சந்திச்சது தான் மிச்சம். வெளியில் வரும் பொழுது வெறுங்கையோடு வந்தது தான் மிச்சம். வெறுங்கையோடு வந்தாலும் பரவாயில்லையே, சிலர் கடனாளியாகி வந்தது மிச்சம். அப்போ இத்தனை நாளாக செய்த தொழில் உழைப்பு எல்லாமே வீணாக போயிடுச்சுன்ற ஒரு மன உளைச்சல். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு தொழிலை தொடங்கலாம் பண்ணலான்னா தொழில் நல்லா போகுது, நல்லா க்ரோத் ஆகுது. பட் அதனால் எந்த ஆதாயமும் இல்லை, வருது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, எவ்வளோ பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது. என்ன செய்கிறது, எதை நோக்கி டிராவல் பண்ணுறது, எதில் அடி எடுத்து வைக்கிறது, ஒன்றுமே புரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்பேற்பட்ட குழப்பத்தில் இருக்கக்கூடிய Dhanusu Rasi அன்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு ஹைலைட் என்னன்னா, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ஏழாம் வீட்டில் நின்று ஏழாம் வீட்டிற்கு அதிபதி இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுடைய பாக்யாதிபதியும் உங்களுடைய அந்த சூரிய பகவான் பாக்யாதிபதியும் பிளஸ் உங்களது ஐந்து பஞ்சமாதிபதியும் உங்களுடைய ஏழு பிளஸ் பத்தாம் அதிபதியும் உங்க ராசியிலேயே வந்து நிற்கிறாங்க. இந்த ராசியில நின்று பிளஸ் டைரக்டா நூத்தி எண்பது டிகிரியில் இரு கிரக பார்வையும் குருவும் பிளஸ் புதனும் பரிமாற்ற நிலையில நிற்கிறாங்க. அப்போ இந்த மாதத்துல மாபெரும் திருப்பங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த மாற்றங்கள் எந்த லெவலுக்கு இருக்கும்னா, இத்தனை நாட்களா நீங்க பட்ட அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு பெரிய லெவலில் கிடைக்க போகுதுன்ற அர்த்தம். இதுல சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகலாம், திடீர் யோக நிலைகள் உருவாகலாம். குறிப்பா தனுசு ராசி என்பவர்கள் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல சொல்றேன் நான், அது சுமூகமான நிலைக்கு வந்துடும். சிலர் பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய நிலை. நான் முதல்லயே சொன்னேன், விரும்பியவங்க உங்களை விட்டு போயிருப்பாங்க. அப்போ அந்த விரும்பியவர்கள் மீண்டும் உங்களை வந்து சேரக்கூடிய நிலைகள் உண்டாகும். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு திருமண முயற்சிகள் எடுத்து நம்ம நம்ம லைஃப் இதுதான் அப்படின்னு நினச்சி ஃபிக்ஸ் பண்ணி பக்கம் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அது கூட செலக்ட் ஆனால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்பேற்பட்ட ஒரு நேரம் தான் இந்த இடத்துல உங்களுக்கு கிரியேட் ஆகிருக்கு. குறிப்பாக போட்டு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம், மற்றவர்களை மற்றவங்களும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும்ட்டு வேண்டியவர்களுடைய வார்த்தையை கேட்டு சில இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாம் அப்படியே உங்களை விட்டு போயிருக்கும். போட்டதெல்லாம் பிரேக் ஆகி நிற்குது. போட்ட பணமும் கைக்கும் வரல, விடவும் முடியல. ஆக வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறோமேன்ற ஒரு மன உளைச்சல் இருந்திருக்கும். கண்டிப்பாக அதிலிருந்து அழகாக ரிலீஃப் ஆவீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை ஒரு சில கேள்விகள் கேட்கக்கூடிய நிலைமையும், பண ரீதியில் சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலையும், வேண்டியவர்களை உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு அதற்கு எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு தரமான காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கமும் பலம் பெறுது. இந்த இடத்துல உங்களுக்கு ஹைலைட்டே ராகு பகவான் தான். இந்த ராகுவால் உங்களுக்கு மாபெரும் திருப்பங்கள் உண்டாக போகுது. அந்த எந்த லெவலுக்குன்னா உங்களுடைய பின் சகோதரர் ரீதியில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்குது. பை the வே அந்த ராகு அந்த இடத்துல கொடுக்கிற நிலையில் இருந்தாலும் பட் அந்த இடத்த சற்று ட்ராப் பண்ணிடுவார். அப்போ அங்கே வரவு செலவு பேச்சுவார்த்தைகள் ரீதியில் சற்று கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்படியே நேர்கோட்டில் ஏழாம் வீட்டில் கேது நிற்கிறாரு. அப்போ என்னாகும்? இங்கே கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இங்கே கெடுக்கக்கூடிய சூழல்கள் உருவாக்கிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் என்ன இருக்குன்னா, தந்தை வழி சொத்துக்கள், தந்தை ரீதியில் தந்தையால் உங்களுக்கு மேன்மைகள் நடக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் இந்த இடத்துல இருக்குது. அதனால் இந்த லைனில் எந்த வாய்ப்பு இருந்தாலும் அதை கிரிப்பாக பிடிச்சிக்கிங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பாக்கியத்தில் கேதுவும் நிற்கிறாரு. தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையும் சற்று கவனத்துடன் செயல்படுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான அமைப்புன்னு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, சுபகாரியம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குடும்பத்தில் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் மிகச்சிறந்து இருக்குது. வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இழப்புகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இழந்த வேலையை மீட்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். குடும்பத்தில் நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் கைக்கூடி வரும். குறிப்பாக வேலையில் இருக்கக்கூடிய குளறுபடிகள், சிக்கல்களை அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி கொண்டு வந்துடுவீங்க. நூறு சதவீதம் அதற்குண்டான ஒரு அருமையான அழகிய ஒரு காலமாக இது இருக்கும். அதே நேரத்தில் சொந்த பந்தத்தினால உங்களுக்கு நெருங்கியவர்கள் நட்பு ரீதியில் சில மறைமுக சூழ்ச்சிகளும் நீங்கள் கீழே விழணும் அப்படின்ற மாதிரியான பாதிப்புகள் இருக்கும். பட் அது எல்லாத்திற்கும் பதிலடி கொடுக்குற ஒரு ஸ்ட்ராங்கான நிலையை உருவாக்கிடுவீங்க. உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல் சரியாயிடும். அந்த பாதிப்புகள், அந்த ஆரோக்கிய பாதிப்புகள் சரியாகிடும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். குறிப்பாக பிள்ளைகள் ரீதியில் ஒரு மூன்று விதமான சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உண்டு தனுசு ராசி என்பவர்களுக்கு. ஒன்று, எஜுகேஷன் துறையில் அவர்களுக்காக போட்ட எஃபெக்ட், அதாவது எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, பட் அந்த செலவுக்குரிய ரிசல்ட் அவங்கக்கிட்ட இல்லாமல் சேர்க்க சிநேகிதங்களாலேயும் தேவையில்லாத முடிவுகளாலேயும் அவங்களுடைய எஜுகேஷன் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் இருந்திருக்கலாம். பட் அது இந்த இடத்துல நியூட்ரல் ஆகிடும். அடுத்தது திருமண முயற்சிகள் எடுத்து ரெண்டாவது ஸ்டேஜ், திருமண முயற்சிகள் எடுத்து அந்த திருமணம் செய்து சிலருக்கு தடங்களாயிட்டே இருந்திருக்கும், சிலருக்கு செய்த திருமணமே பிரச்சனையாக மாறிடும். அப்போ அந்த பிரச்சனைகளிலிருந்து அதை சரியாக்கி மீண்டும் எப்படி கொண்டு வரதுன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அழகாக கொண்டு வந்துடுவீங்க. மூன்றாவது, அவர்களது வேலை ப்ளஸ் தொழில் சார்ந்த விஷயங்கள் போட்ட எஃபெக்ட், அது வேலைக்காகப்பட்ட கணம், அதாவது பணம், அந்த பண ரீதியில் கிடைக்க வேண்டிய அந்த வேலையும் சற்று தாமதமாகி தொழில் ரீதியில் சில மன உளைச்சலையும் சந்திக்கக்கூடிய நிலைமைகளும் உருவாகியிருக்கும். பட் அதையும் ஈடுகட்டக்கூடிய ஒரு நிலை இந்த இடத்துல கிரியேட் ஆகிடும். மாற்றங்கள் உருவாகும். அவர்கள் உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த வாய்ப்பு இந்த காலகட்டங்கள் அந்த டிசம்பர் மாதத்தில் உருவாக போகுது. மூவ் பண்ணுங்க.
ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திப்பீங்க. புத்திரபாகியம் கிடைக்கிற காலமும் இதுதான். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலமும் இதுதான். மேற்கொண்டு நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்களோடு இருக்குது, மூன்றாக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுலாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி. நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக குறைஞ்சிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். சற்று டீப்பாக பார்த்து எந்த வேலையும் செய்யுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை உருவாக்கி கொடுத்துரும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.